அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள உபரி ஆசிரியர்களை மாவட்டத்திற்கு வெளியேயும் பணி நிரவல் செய்யலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் குமரகுருபரன் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தில் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் உபரி பணியிடங்களில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களை பணி நிரவல் செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதன்படி உபரி ஆசிரியர்கள் மாவட்டத்திற்குள் கூடுதல் தேவையுள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்யப்பட்டனர். தொடர்ந்து எஞ்சியுள்ள ஆசிரியர்களை பணி நிரவல் செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டன. அதன்படி பணி மூப்பு முன்னுரிமை பட்டியலின்படி உபரி ஆசிரியர்களை கலந்தாய்வு மூலம் மாவட்டத்திற்குள் பிற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலி பணியிடங்களுக்கு பணி நிரவல் செய்ய வேண்டும். தொடர்ந்து எஞ்சியுள்ள உபரி ஆசிரியர்களை மாவட்டத்திற்குள் பிற அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு மாற்றுப் பணியில் நியமிக்க வேண்டும். அதன் பின்னும் உபரி ஆசிரியர்கள் இருப்பின் அவர்களை அருகில் உள்ள மாவட்டங்களில் பிற அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் முதலில் மாற்றுப் பணியில் பணியமர்த்த வேண்டும். பின்பு மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு மாற்றுப் பணியில் அனுப்பலாம். இந்த பணி நிரவல் நடவடிக்கைக்கு பள்ளி நிர்வாகங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.